PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான Therukkoothu மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏமா ஜிம்முக்கு ஜிம்முக்கு போறியா என்ன?
எனக்கு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்கா ஃபீல் ஆகுது. இல்லையே,
இல்லை அருணாட்டு மாதிரி இருக்கிற அப்படியா? அது கேட்குறேன்.
என்ன
நானும் ஜிம்முக்கெல்லாம் போகிறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன். இது மட்டும்தான் வருது.
என்ன வரணுன்ற டே தொடப்ப கட்ட சிவாய முடு.
எப்படி கும்முன்னு இருக்கிற பாரு ஆளு. என்ன சரி அதெல்லாம் போடுறேன்.
அதெல்லாம் யார் யாருக்கு வருமோ அவங்கவுங்களுக்கு தான் வரும்.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, கொடுத்து வச்சுங்க.
உனக்கு வரணும்னு அதான் உனக்கு வே வேண்டாம் டே என்னடா அங்க ஓ பீச கை யூஸ் பண்ணுவோம் பார்க்கறியா?
அதான்
அப்போ தக்காளிக்கு புள்ளி போய்த்து வேணும், தொல்லி போய்த்து வச்சுக்கிறாளுங்கம்மா.
தென்றலு பரவாயில்ல, சூப்பராக ஜவுரி முடி அருமையாக இருக்குதுமா, சூப்பராக வச்சுங்கிறம்மா.
ஆமா ஜவுரி முடியாது, எடுத்துக்கோ. நான் எனக்கு தானே உனக்கு தொங்குறதடவை எனக்கு தொங்குதுடா.
இங்கே ஜவுரி முடி பார்த்தனே,
டே கொட்டா பின்னாடி.
கதை கதைன்னு இருக்கான்.
ஆமா ஆமா, நீ யாரு முத?
ஆ
எதுக்கு என்ன யாரு? நான் எப்படி வந்தேன்?
நான் யாருன்னு இருக்கட்டும், நீ யாரு, நீ எப்படி வந்த ஏது வந்தேன்னு எனக்கு தெரியும்.
எப்படி?
நீ யார் வயிற்றுல பிறந்தலாம் வரல, உன்னை படைச்சிருக்கிறாங்க.
ஆ என்னையவா?
ஆமா உள்ளத்தா
என்ன பண்ண?
சும்மா சிரிச்சு பார்த்தேன், அப்படியே லம்பாகிறவா.
இந்த குரூப்பே எல்லாம் பிஞ்சில பைத்து போய்க்குதுங்க.
ஆ பிஞ்சில போய்த்தா தான் வெம்பாது தெரியுமா, இல்லைன்னா வெம்பி போடும்.
வேணாண்டா, இப்படிலாம் பேசுனா பாக்குறியா? அப்புறமா உங்க மேல வச்சு செய்வேன்.
நான் வைக்காதவே செய்வேன். ஏ குங்கும பூவே கொஞ்சம் போறாவே, குங்கும பூவே கொஞ்சம் போறாவே, கண்ணன் உன்னை கண்டது இல்லை பொங்கல் கண்ணாலே.
முத்தலக்கிட்ட ஜம்பம்மா வந்து வந்தத பண்ணாரு.
ஐயோ நீ என்னம்மா திருவண்ணாமலை மலை.
ஏ
மாரி இவ்வளோ குண்டாக்குற. ஏன்னா பாய் கிரிவேலை இங்கே சுற்றி வரலாமா? யாரும் திருவண்ணாமலை போவாதீங்க. கிரிவேலை சுத்த நாங்கள் வந்து சுத்துங்க.
என்ன ஏ
அவ்வளோ ரவுண்டு. ஐயோ பச்சம் பார்த்தானா கேதியோ
ஆமா, என்னாடி இது, என்னாடி இது? சீ, அதுவா தானா சிரிக்குது, அதுவா ஒண்ணு பண்ணுது, என்னத்துல சேருமானே தெரியலையம்மா. ஏன்டா டே டாபரு
எப்படியா நல்லா தான் டாபுன்ற
ஒன்ஸ் மோர் தேவடியான்றது ஒன்ஸ் மோர் உனக்கு. உங்க அப்பா எங்கடா? உங்க அப்பா வந்திருக்காரா? வரல. உங்க அப்பா வந்தாருன்னா உங்க அப்பா கிட்ட போய் சித்தி பார்த்தேன்னு சொல்ல.
குடும்பம் குளு குளுன்னு இருக்குண்டா.
வாய்டி அம்மா.
ஆ வாய் தானே பார்த்த.
ஏ ஆமா, என்ன படைச்சது யாரு?
உன்னை பார்த்துதா வராருமா?
ஆ
வந்தேன்னா பார்த்தீங்கன்னா பேந்துருவேன்.
ஏன் என்ன?
ஏமா பாப்பா ஆனா பாய் ஐயோ சிரிக்கிறாங்க. டேய் நீ சிரிச்சினா என் சூத்து வாயெல்லாம் பத்தி பாவி சிரிக்கிறாமா ஓட்ட பால் வச்சு. டேய் ஓடிட்டு போதுடா.
ஏய், நான் படைத்த பெண்ணே, உன்னை எதற்கு?
ஆ ஆ இவர் பச்சாரு கோயக்கிட்ட பாட்டை கறி எல்லாம் போட்டு பறிச்சுட்டு வந்துக்கிறாரு.
சம்போ மகாதேவா.
ஆ சொம்போ சம்போ சம்போ சிவ சம்போ சம்போ. அவன் தான் நீ ஆடி கிடக்க வேண்டியதான். அவர் உக்காந்து கிடக்க வேண்டியதான்.
பெண்ணே,
ஏன் ஏன் டாபர்?
ஆ தேவடியா
சே
எனக்கு தெரியும் நீ என்ன கேட்கறன்னு.
ஆ ஆ போய் தலையா?
அவர் கேத்துல என்னன்னு கேட்குறேன். எல்லாம் கோயிட்டால. ஆமா கோயிட்டால தான் சின்னதா இருக்கும்.
போய் தலையாடாதே, நன்றாக உற்றுப்பார்.
ஆமா அது எலுமிச்சம்பாயம், அது பிஞ்சு விட்டு ஒவ்வொன்றா துடுறது.
அதுவா?
பேசுபவர் பேச பிறந்தவர் பேசித்தானே ஆக வேண்டதா?
ஆ அதான பார்த்தா.
பெண்ணே,
ஆமா, என்ன படிச்சது அவரு.
ஆ
ஏய்
நீ தானே அவரு.
அவரா?
ஆ பீர் தான்.
பெண்ணே, உன்னை படைத்தவன் இந்த ராஜனாக.
ஆ
நீங்களா? சரி சரி.
எதற்காக உன்னை படைத்தேன் தெரியுமோ?
எழுந்துடுறேன், மேல எழுந்துடுறேன்.
ஏய் அட சும்மா தானே இது உக்காந்தா.
நான் உட்காந்து என்ன,
அடா என்ன அப்போ உக்காரு.
நான் கூட சும்மா தான் கிடக்குறேன்.
இல்ல சும்மா விட மாட்டாங்க யாருன்னு போனாலும்.
பெண்ணே,
இது வந்து இன்னொருத்தவங்க உட்காருதுடா. இன்னொரு பொருள் இன்னொரு பொருளை யூஸ் பண்ணக்கூடாது.
இப்படியா பார்த்துருந்தா பஸ்ஸில் கொடுத்தா இன்னொருத்தர் உக்காடுறாங்க. இறங்கி போக சொல்ல இன்னொருத்தர் உக்காரலையா? நம்ம பஸ் அவர் உக்காந்து போன உக்காராங்கிறாங்க.
இல்ல நான் கேக்குறேன், இன்னொருத்தன் பொண்டாட்டி இன்னொருத்தன் லவ் பண்றதுதான் பரவாயில்ல.
எப்பவுமே நம்ம வீட்டு முருங்கா நல்லா இருக்காது, அந்த வீட்டு முருங்கா தான்.
எல்லாம் எப்படி கூடுவியோ
நான் வந்தவையோ பாவம். நான் இதுக்கு நான் வெம்பாக்கம் போய் வர முடியும் என்னால.
சுவாமி? ஏ
டேய் டேய் டேய், முன்னாடி தட்டுடா டேய்.
ஏன் இவன் மேல வைக்கிறான்?
அப்ப கீ வைக்கிட்ட
மேல தயவு செய்து என் மேல கை வைக்க வேணாம்னு சொல்லிடுங்க.
அப்ப நான் காலை வைக்கிட்டா?
காலை வைக்காதடா.
அப்ப நான் கையை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது. நான்
ஐயோ சுவாமி ஆடிங்களே.
ஓடுவாய் பயலே,
நீ சாரா நீ அந்த பொண்ணை சொன்னா நீ ஏன்டா அடிக்கிறா?
நான் படைத்தவன்.
நான் படிச்சவன், நீ
ஆ
ஏய் ஏய்,
படிச்சவன், நான் பார்த்தவன்.
பார்த்தவெல்லாம் இங்க வரக்கூடாது.
அப்போ
ஏய், சாதிகாரா சாண்டாளா பெண்ணே,
ஆ
நான் தப்பா நான் கேட்கணுன்னு இது நேற்று நாடகத்து போனேன், ஸ்கிரீன் காட்டி வச்சு அதானே இது
ஏன் டேய் டேய் டேய், இது கட்டினாங்க என்னடி கேட்கலன்னு பார்த்தேன்.
காளியப்பா ஸ்கிரீன் கார்டு துணி தானே இது.
ஆ எழுத்தோட கட்டி ஆடா ஆம்பளை லிப்ஸ்டிக்.
ஆ அவுத்து குத்துது அவுத்தான்
பெண்ணே,
ஏங்க இது ஸ்கிரீன் கட்டினது?
பேச பிறந்தவன்.
ஆ
என்னடா
இல்லை சலுங்கு ஜல் ஜல்னு காய்ச்சேன்னு பார்த்தேன்.
சாபத்தை கொடுத்து விடுவேன்.
ஆட ஏற்கனவே நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டுங்க.
எங்க படுவாய் பயலே.
ரெண்டு பேர் பீஸ் லெக் பீஸ் போட்டாங்க, முட்டை வேற ரெண்டு.
டேய் டேய்,
அவன் வேணாம் வேணான்னு சொல்றான், நான் மட்டும்
படுவாய் பயலே.
பிரியாணி.
ஆகட்டும் பெண்ணே, உன்னை எதற்காக படைத்தேன் தெரியுமா?
என்ன படைத்தது ஏன்? எதுக்கு?
என் மனதிலே வெறுத்த மனக்குறை,
என்ன மனக்குறை?
அந்த மனக்குறை போர்க்கத்தான் உன்னை படைத்திருக்கிறேன். புரியவில்லை? சூரியபுரி நாடு, சூரியவர்மன் இந்நாட்டு மன்னன் செய்யாத குற்றத்திற்காக கரும்புள்ளி செம்புள்ளி குட்டி கைது மேல் ஏற்றி விட்டான்.
நீங்க அப்ப நீங்க என்ன பண்ணீங்க?
அதெல்லாம் தப்பு அவர் சொல்றது. பெண்களை கற்ப அடிச்சாரு, கோயிலெல்லாம் கொள்ள அடிச்சாரு, அதுக்கு தான் அடிச்சு செத்துனாங்க.
இந்த சின்ன தப்பு பண்றதா இதுக்கு அடிக்கிறாங்க?
இது அதுக்கு மேலே தேவையா பழகுது.
இதெல்லாம் ஒரு தப்பா?
இல்லை இல்லைம்மா
பெண்ணே,
ரேப்ன்றதா அது ஆக்சுவலி ஒரு நார்மல்.
அது
அது ஓ என்ன கருப்பைக்கிட்டா தொடப்பு கடை முறிஞ்சுக்கோ.
மனிதனாக பிறந்தால் ஆசை வாசங்கள் இருக்கத்தானே செய்ய.
ஆ
ஆமா
அப்படி இருக்க தருவாயில் அந்நாட்டு மன்னன் கரும்புள்ளி செம்புள்ளி கொட்டி கைது மேல் ஏற்றி விட்டார்.
யாரங்குழியா?
ஆ,
ஆமாங்க
அப்படி நீங்க அந்த அரண்மனை நீங்க என்ன வேலை செஞ்சிருந்தீங்க?
இந்நாட்டு தளபதியாக இருந்து
தளபதி எங்கன்னா சண்டைக்கு போனா தான் போவார், மீதி நேரில் உக்காந்து குடிச்சிங்க நடப்பார்.
ஆ
டாய் குடியார பயிலானான். ஆகையால்
அதுவும் அவர் கைது மேலே ஏத்துனாங்க பாரு, பொட்டை கைது மேலே ஏற்றிட்டாங்க.
டாய்
பொட்டை கட்டெல்லாம் சொல்லாதடா. ஏன்டா பொம்பளை கைதுன்னு சொல்லு, பொட்டை கைதுன்னா என்ன?
அது எவன் சொல்லிக்கிறான் பொம்பளை கைதுன்னு?
பொம்பளைன்னு சொல்லு.
கடா கைதா பொட்டை கைதா?
அது நம்ம கடா கைத பொட்டை கை பொட்டடா.
அப்ப ஆம்பளை கைதுன்னு அவனா சொல்லிக்கிறான்? நான் சொல்ல சொல்லலாம் பேசுறா.
சரி விடு.
பெண்ணே, ஆகையால் அந்த நாட்டை பழிக்கு பழி வாங்க வேண்டாம்.
என்ன பையங்க? கட்ட பையா இல்ல கோணி பையா?
சிமிட்டி பை
அவன் சொல்வது போல் நீ பேசுகிறான்.
அவன் கூட சேர்ந்துட்டல இப்படிதான் அவன் நானும்.
சரி, அவன் இல்லாமல் அவனுக்கு பொழுதுபோக்கே கிடையாது.
ஆ ஆமா, அவன்
வருகிறதா?
என்னடா புள்ள
லூஸ்.
மறக்க மனம் இருந்தால் மறந்திருக்கலாம்.
ஆ
இருப்பது ஒரு மனம். என் நண்பனாகிவிட்டான்.
ஆமா, அவனும் உங்களை மாதிரி ஒரு லூசு தானே.
அவனை எதுவுமே செய்ய முடியாது நம்மளால்.
மென்டலு. நல்ல வேலை கீழான்னு சொல்லாது போட்டேன்.
மதிகட்டவளே
கீழே தான் இருக்குது. அப்புறம் எதுக்கு?
பெண்ணே, அந்த சூரியவரி நாட்டுக்கு செல்ல வேண்டாம்.
ஆ நானா?
சூரியவர்மனை சந்திக்க வேண்டாம்.
ஓஹோ,
பல அங்கு நடக்கும் நிகழ்ச்சிகளை என்னிடம் வந்து சொல்ல வேண்டாம்.
நானு.
இதுதான் உன்னுடைய வேலை.
சரி சரி.
ஏன் தெரியுமா?
ஆ
அவர் இனிமே அந்த நாட்டுக்கு வந்து அடிச்சு மறுபடியும் திருத்துவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால தான் அவர் நம்மளை அனுப்புறாரு.
ஓ
அது கூட ஏன் தெரியுமா? அந்த மந்திர கோள் இந்த எல்லையில் மட்டும்தான் வேலை செய்யும், அந்த எல்லையில் வேலை செய்யாது.
ஆ மந்த கோ
அதனால தான் நம்மளை போக சொல்றாரு.
எப்படி அந்த கோழிய படிச்சுங்க?
இதில் தான் உன்னை படிச்சு டவுன்லோட் துண்டு கோல்ல உன்னை எந்த பற்றி பார்த்துக்கிறார் பேர்.
பாரா, நீலாம் எப்படி பிறந்த?
அடா வாயில நானா எங்க அம்மா கேட்டு சொல்றேன்.
ஆ நீலாம் ஆளுக்கு ஆள்ல பிறந்திருப்ப, நான் கோல்ல பிறந்திருக்கிறேன்.
ஆமா, நீ
ஆனா எனக்கு சில கேள்விலாம் இருக்குது.
என்ன?
என்ன கேளு.
நான் எப்படி அங்க போறது? நம்ம ரெண்டு பேரும்.
யாரு? நான் அரண்மனையில தான் வேலை செஞ்சுங்கிறேன்.
நீங்களா?
நீ கூப்பிட்டு தான் இப்போ வந்துக்கிறேன். அவங்க யாருக்கும் தெரியாது. இல்ல என்னையும் கைது மேலே ஏற்றிடுவாங்க.
ஆமா ஆமா, நீ ரெண்டு பேரும் சஸ்பென்ஸா தான் எல்லாம் சந்திக்கிறீங்க.
ஆமா ஆமா. இல்ல இல்ல சவுண்ட் எல்லாம் போடுவோம்.
ஏ புறம்போக்கு, அவங்களுக்கு தெரியாம சந்திக்கிறீங்களா?
ஆமா ஆமா,
ஆஹா,
விளக்கமாக பேசினால்தான் நான் செவிக்கிறோம்.
ஆ லூசா என்ன அவன் மென்டலா என்ன?
ரெண்டும் தான்.
எனக்கு அதெல்லாம் இல்ல. நான் அந்த அரண்மனைக்கு இவர் என்ன கூட்டு போயிடுறாரு. இதெல்லாம் நான் செஞ்சா எனக்கு என்ன உபயோகம்?
இத கேளு.
உன்னுடைய விஷயத்தில் கச்சிதமாக இருக்கிறாய், காரியத்தில் கண்ணு கருத்தமாக இருக்கிறாய்.
ஆமா,
என்ன காரியங்க?
பார்த்தாயா?
பதினெட்டாம் காரியமா எட்டாம் நாள் காரியமா தெரியலையா யாருக்குன்னு?
யாருக்குங்க? யார்?
பெண்ணே, நான் சொல்வதை போல் நீ செய்து முடித்து விட்டால் உனக்கு ஒரு அங்கீகாரம் தருகிறேன்.
ஆ ஆ அது போதும்.
என்ன அங்கீகாரம்னா என்ன அங்கீகாரம்?
புரிகிறதா?
எங்க தருவ?
புரியவில்லை.
என்ன போஸ்டிங் எனக்கு?
அங்கீகாரம்னா என்ன தருவ?
என் அருகாமையிலே வைத்திருப்பேன் இவளை.
என்ன தருவ?
அதுக்கு
ஓ, அவர் சொல்ல தெரிதா? இந்த நாட்டை எப்படின்னா நம்ம இது பண்ணி வாங்கிட்டோம்னா
ஆ
கைப்பற்ற வேண்டாம்.
அவர் மன்னர், நீ மகாராணி, நான் தலை பேத்தி, அவ்வளோதான்.
ஆ அப்படியே இருங்க. ஆ சரிங்க, உங்களுக்காக இதெல்லாம் செய்யறேன். எனக்கு எதனா ஒரு ஆம்பளை பார்த்துன்னு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா?
நான் ரெடியாக தாங்கிறேன்.
இவ்வளவுதானே?
ஆஹா, யாரு நீ?
சிங்கிள் தாமா.
ஏய், அவள் கேட்பது என்ன?
ஆமா, இப்பதான் வந்ததுலேருந்து. என்ன?
ஆண்மகனை கேட்கிறாள்.
ஆமா, இப்போ நான் உன்ன மாதிரி நான் என்ன சொல்றேன்?
என்னுடன் இருப்பவர்.
ஆண்
ஆகையால் அதற்கெல்லாம் நீ சரிபட்டு வர மாட்டேன்.
ஆமா ரொம்ப.
சரி, நாங்கள் ரெண்டு பேரும் இல்லை, வேற என்ன பார்த்துக்க நீ.
ஆ
பெண்ணே, உனக்கு அவ்வளவுதானே? அதை நான் பார்க்கிறேன்.
ஆ
நான் சொல்லும் வேலையை கச்சிதமாக செய்து வைக்கணும். உனக்கு உறுதுணையாக கோவிந்தசாமி அழைத்துச் சென்று அரண்மனையில் நடக்கும் நிகழ்ச்சியை என்னிடம் உரைக்க வேண்டும்.
ஆ
அந்த குகைக்குள் இருப்பேனா? அப்போது வந்து சந்திக்க வேண்டும்.
ஆ சரி பாப்பா
வருகிறேன்.
ஏங்க
பாப்பா என்னம்மா கேளு கேளு.
என்ன?
கோலு பத்திரம்.
நல்ல வேலை கோலு தானே சொன்ன நீ. விடு விடு. இல்லை இல்லை, நானும் அந்த வேற சொல்லியிருப்பான்.
கோலுக்கு ஆப்போசிட்டு.
பொறம்போக்கு.
அதிகம் பேசாதே
ஓ
எங்க அவன் என்ன நான் வாயை கலரி விடுறேன் நான் தான்.
பெண்ணே, கச்சிதமாக செய்து முடிக்க வேண்டும்.
ஆ ஆ
ஒரு பெண் மனம் வைத்தால் அதே விரலால் விஷத்தை மீட்க முடியும்,
ஆ ஆ
இப்போ நான் தானே கலரி விடுறேன்.
அதே விரலால் வீணையும் மீட்க முடியும். மனம் வைத்தால் மார்க்கம் உண்டு.
டேய் ஏன்டா மாத்தி சொல்ற?
ஏய்,
வீணை மீட்டர் கேள்வி தானே விஷத்தை கலப்பாங்க. என்னடா தலைக்க சொல்லிங்கிறீங்க?
உண்மைதான், அதற்குத்தான் உன்னை வைத்திருக்கிறேன்.
என்ன
பாத்துக்கடா.
சீக்கிரமாக சென்று அரண்மனையில் நடக்கும் நிகழ்ச்சியை சொல்ல வேண்டும்.
போடா போடா போடா. இவன் அத்தாட தெத்துட்டாங்க அப்படியே போடுவான்னு பார்த்தா இவன் மறுபடியும் ஏத்துக்கலாம் வேலைய.
ஆ
இவனா கூட நானே அர்த்தம் கிடக்கணும் போலக்குது.
இல்ல டாபர்
எப்படியா
வேணாண்டா, அக்கா வந்திருக்கு.
என்ன? ஆ டப்பாக்கு டப்பாக்கு அது சரி பரவாயில்ல. நான் தான் அரண்மனைக்கிட்டு போக போகிறேன்.
ஆ
அங்கே வந்து நான் என்ன சொல்கிறேனோ அதை செய்யணும். நீ
நான் உங்களை அங்க என்னன்னு கூப்பிடுறது, என்ன முறையை நான் யூஸ் பண்றது? ஆ
மாமான்னு கூடு.
ஆஹா, எனக்கு மாமாவே வராது.
வேற மாமான்னு கூடு.
வேற எதுனா சொல்லுங்க.
வேற என்ன சொல்றதா?
வேற என்னடா கூப்பிடலாம் இவரு?
மாமா தான்
என்னங்க?
ரெண்டும் ஒன்று தான்.
ஏ டாபர் ஓகே, டாபர் ஓகே.
எதா அப்போ நான் தேவடி ஆகணும் பரவாயில்லையா?
சரி, நான் அங்க வந்துடுறேன்.
ஆ அங்கே மாணவராக கிடப்பாங்க.
எத்தனை பேர் இருப்பாங்க அங்க?
ஆனால் இருக்குதுன்னா ஒரு இடத்த வந்து மூணு பேர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க.
ஆ தனித்தனியா இருப்பாங்க.
ஆமாம், மன்னர் இருப்பார், மகாராணி இருப்பாங்க, இளவரசி இருப்பாங்க, இளவரசி இருப்பாங்க, அவள் தான்.
பெருசா இருக்குமா?
அங்கே எல்லாம் பெருசு தான்.
ஏய் அரண்மனைடா,
அரண்மனை தான்மா பெருசாக இருக்குன்னு சொன்னான். ஆ ஆ நீ மொட்டையாக கேட்டால் மொட்டையாக சொன்ன, அவள் தான்.
நீ மொட்டையா சொல்ற. சரி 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 டாபர், அங்க
ஆ எப்படியா சொல்லு.
அங்க போறதும் போறோம், ஜாலியா போலாமா?
ஆ ஜாலியாக தானே?
ஆமா.
ஜாலியாக போகலாம். இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ.
என்னங்க?
அங்கே ஆடிட்டு எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அவர் பரிசு கொடுப்பாரு.
ஆ
அந்த பரிசு நீ வாங்கக்கூடாது.
ஆ
கேட்டா நான் ஏன்னு கேட்குறியா?
ஆ
அந்த பரிசை வாங்காது இருந்தால் தான் அந்த இடத்த ஒன்று தங்க வைப்பாங்க.
ஓ, நான் நான் இப்போ வாங்கலை, நான் வேணான்னு சொல்லிடுறேன்.
ஆ ஆ
அப்புறம் என்ன நடக்காது? நடக்காது.
என்ன நடக்காது உனக்கு? என்ன ஒன்று கேட்பாங்க, ஏன் வேணான்னு சொல்கிறேன்னு கேட்பாங்க.
ஓ
நான் இது போல் தெரு ஆடி நடக்கிறேன், எல்லாம் என்ன அசிங்கமாக பேசுகிறாங்க, நிறைய பேர் கூப்பிட்றாங்க, என்ன வேறு பப்ளிக்கா சொல்றது கேளுமா, அப்போ தான் அவர் நம்புவார்.
ஆ கூப்பிடுறாங்களான்னு சொல்லக்கூடாதுடா.
ஒரு நாட்டு மன்னரா, ஒரு நாட்டு மன்னர் நம்புவாரா?
என்ன இந்த மாதிரிலாம் அசிங்கப்படுத்துறேன்னு.
சொல்றது கேளு. நீ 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 செய்கிறியா இல்லையா?
சரி ஓகே சரி.
இல்லை நான் ஐஸ் சொல்லிடுறேன் நான்.
அண்ணா அண்ணா ஏ நல்லா இருக்குதுடா இது.
அம்மா அப்படின்னா இல்லை நான் ஐஸ் விட்ருவோம் நான் அவரை கூப்பிட்டு.
சரி சரி, எல்லாரும் என்ன கூப்பிடுறாங்க.
அதனால் எனக்கு இங்கே இங்கே எதனா ஒரு இடம் பார்த்து கொடுங்க, நான் நாட்டுக்கு இங்கே ஆடி நடக்கிறேன் உங்கள் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன எவ்வளோ ஆகலான்னு பார்க்குறேன். ஆ ஆ ஆ சரி சரி, நான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் போட்டா?
அவ்வளோதான். அப்புறமேட்டு பார்த்துக்கலாம். அவர் என்ன சொல்கிறான்னு பார்த்துக்கணும். நீ பிட்டிங் போடு, கட்டிங் போடு, எது வேணாலும் போடு. ஆ ஆ ஆனால் கரெக்டாக போடணும்.
ஆ ஆ ஆனால் நான் சாப்பிட்றவெல்லாம் கிடையாது.
ஏன்னா குவாட்டர் கொடுத்தாங்கன்னு அப்படியே முழுங்கிடக்கூடாது. சொல்ற குடிக்க ஒரு எனக்கு தெரியும், சாப்பிட மாட்டேன் குடிப்புன்னு.
ஆ
சரி சரி பரவாயில்ல.
சரி சரி, ஆமா.
ஆ ஜாலியாக போகணுமா? நீ ஆடு.
ஆனா நான் எதனா பேசும்போது நீ கூட எப்படி ஜாயிண்டிங் ஆயிடிக்கோ.
ஜாயிண்ட் ஆக மாட்டேன், எட்டு நின்று பேசி நிற்பேன்.
ஏ குட்ட கிட்ட ஜாயிண்ட் ஆகுறதுலடா.
ஆ அவ்வளோதானே, அதெல்லாம் நான் பண்ணிக்கோ, நீ சொல்ல தேவையில்ல.
நான் பேசும்போது கூட ஊ ஆ.